வணக்கம். அன்றாட வாழ்வில் நாம் மேற்கொள்ளும் விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நமக்கு தீங்கு விளைவிப்பவையாக இருக்கலாம். அதனால் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அதுக்கான ஒரு ஆரோக்கிய குறிப்புகளின் தொகுப்பை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேப்பம்பூவுடன் மிளகு, சீரகம் சேர்த்து உண்டு வர பித்தப்பை நோய் குணமாகும். புதினா கீரையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்தோம் அப்படின்னு சொன்னால் சளியால் வரும் காய்ச்சல் குணமாகும். வில்வ பழம் சாப்பிட மூளை தொடர்பான நோய்கள் தீரும். இயற்கை சூழலான இடங்களுக்கு செல்ல நேர்ந்தால் கொஞ்ச நேரம் ஆழமாக மூச்சு விடுறது நல்லது. இது நுரையீரலுக்கு மிகவும் பயனளிக்கும். தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ நெஞ்சு சளி குணமாகும். காய்ந்த நெல்லிக்காயை பொடியாக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து சுட வைத்து வடிகட்டி தேய்த்து வர முடி கருமையாகும், முடி உதிர்வது நிற்கும். வால்மிளகின் தூளை சீசாவில் பத்திரப்படுத்திட்டு வேளைக்கு ஒரு சிட்டிகை தேனில் குழப்பி குழைத்து சாப்பிட கபம் நீங்கும். காலையில் வெறும் வயிற்றில் முப்பது மில்லி அளவு கீழா நெல்லிச்சாறு குடித்து வந்தால் கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும். சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அதனை ஒரு நாளைக்கு மூன்று வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் போகும். நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் தீரும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இதய நோய்கள் இருந்தால் உங்கள் இதயத்தை மருத்துவர் மூலம் சோதிக்கிறத வழக்கமாக்கி வச்சுக்கணும். பாதாம் பருப்பு வறுத்து அடிக்கடி உண்டு வர கண் பார்வை தெளிவு பெறும். துளசி சாற்றை தினமும் குடித்து வந்தால் கல்லீரல், மண்ணீரல் நோய்களை தடுக்கலாம். தக்காளி, கோஸ், கேரட் ஆகியவற்றை சாப்பிட்டோம் அப்படின்னா முக சுருக்கம் நீங்கும். மார்பக புற்று உள்ளிட்ட பல்வேறு புற்றுநோய்கள் வராமல் தடுக்க ஆப்பிள் உதவி செய்யுது. பீட்டா கரோட்டீன்ஸ் அதிகம் இருக்கிற உணவுகளை உண்பது இதயத்திற்கு நல்லது. குறிப்பாக கேரட், கோ கொய்யா, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அடர் பச்சை நிற கீரைகள் போன்றவை. முளைக்கீரை, அதிமதுரம் ஒரு துண்டு, மஞ்சள் மூன்று சிட்டிகை மூன்றையும் சேர்த்து கஷாயமாக செய்து சாப்பிட்டால் எப்படிப்பட்ட இருமலும் குணமாகும். சுக்கை நீர்விட்டு அரைத்து கொதிக்க வைத்து மூட்டுகளில் தடவ மூட்டு வலி குறையும். இள வயதில் தினமும் ஒரு கப் பால் குடிக்கிறது எலும்புகளை வலுவாக்கி கால்சியம் சத்தை அதிகரிக்கும். கேன்சர் செல்களை தகர்க்கும் சக்தி திராட்சையின் தோலில் இருக்கு. திராட்சை கொட்டைகளிலிருந்து பெறப்படும் மருந்து பொருட்கள் வைரஸ் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் தூண்டுது. வாய்ப்புண்ணுக்கு கொப்பரை தேங்காயை கசகசாவுடன் சேர்த்து சாப்பிட்டால் குணமாகும். எறும்புகள் போன்ற பல்வேறு பூச்சிகள் கடித்து வலி, வீக்கம் போன்றவை ஏற்பட்டால் வெங்காயத்தை நறுக்கி அந்த இடத்தில் தே தேய்த்தோம் அப்படின்னா அது குணமாகும். காய்ச்சிய வேப்ப எண்ணெய் தடவி வர சேற்றுப்புண் குணமாகும். சுக்கை அரைத்து நெற்றியில் பற்று வைக்க தலைவலி குணமாகும். தினமும் ஒரு டம்ளர் மாதுளை ஜூஸ் குடிப்பது உடலில் இரத்த அழுத்தம், கொழுப்பு, நச்சுத்தன்மை என பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். மணலிக்கீரை சாற்றில் சாற்றில் உலர்ந்த திராட்சையை சேர்த்து அரைத்து சாப்பிட்டோன்னா வறட்டு இருமல் குணமாகும். வெள்ளை பூண்டு, இஞ்சி சாறு இரண்டையும் சேர்த்து அதனுடன் தேன் கலந்து காலை மாலை உணவுக்கு முன் சாப்பிட்டோன்னா டான்சில்ங்கிற பிரச்சனை கரையும். வெள்ளை வெங்காயத்தை நெய்யில் வதக்கி பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை ஒரு தேக்கரண்டி சாப்பிட வயிற்றின் சுற்றளவு குறையும். காய்கறிகளை நிறைய சாப்பிட்றவங்களுக்கு கிட்னியில் கல்ங்கிற பயமே தேவையில்லை. மன அழுத்தம் இதயத்தின் முதல் எதிரி, அதனால் அதை விட்டு தள்ளணும். வெந்தயக்கீரையுடன் உலர்ந்த திராட்சை பத்து, சீரகம் அரைக்கரண்டி இரண்டையும் சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் எப்படிப்பட்ட இருமலும் குணமாகும். வங்கார வல்லைக்கீரை, கற்பூரவள்ளி இலை இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட்டால் இருமல், சளி, ஆஸ்துமா குணமாகும். வெறும் வயிற்றில் இஞ்சி சாறில் தேன் கலந்து பருகினால் சோர்வு நீங்கும் மற்றும் மார்புச்சளி அகலும். பப்பாளி பழங்கள் மிகவும் சத்து வாய்ந்தவை. வாரம் ஒரு முறை பப்பாளி பழம் வாங்கி சாப்பிட்றது கண்களுக்கு நல்லது. கரும்பு சக்கையை எரித்து எடுத்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதடு வெடிப்பு குணமாகும். முருங்கை இலை ஈர்க்குகளை நறுக்கி மிளகு ரசத்தில் போட்டு கொதிக்க வைத்து உணவுடன் சேர்த்து கொண்டால் உடல் அசதி குணமாகும். கற்கண்டை வெண்ணெயுடன் சேர்த்து நாற்பது நாட்கள் சாப்பிட மெலிந்த உடல் பருக்கும். வசம்பை எடுத்து சுட்டு கரியாக்கி அதனுடன் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகிய மூன்றையும் கலந்து அடி வயிற்றில் பூசினால் வயிற்று பொருமல் நீங்கும். சூடான உணவை சாப்பிட்ட நொடியே ஜில்லான உணவுக்கு மாறினால் உடலுக்கும் பல்லுக்கும் பாதிப்புகள் ஏற்படும். பாலில் பூண்டை போட்டு காய்ச்சி குடித்தால் இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு தீரும். சிறிது கசகசாவுடன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து வாயில் போட்டு சாப்பிடவும். இதுபோல் வெறும் வயிற்றில் காலையில் மட்டும் சாப்பிட்டு வந்தோன்னா மூன்று நாளில் வயிற்றுப்போக்கு குணமாகும். வாழைத்தண்டு சாறு, பூசணிச்சாறு, அருகம்புல் சாறு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தொடர்ந்து சாப்பிட்டு வர சதை போடுவதை தடுக்கலாம். எருக்கம் இலையின் பின்புறம் விளக்கெண்ணெயை தடவி தணலில் காட்டி கட்டிகள் மீது வைத்து கட்டினால் கட்டி பழுத்து உடையும். ஒரு டம்ளர் கொதிநீரில் ஒரு மேஜை கரண்டி தேனை கலந்து குடித்தால் கால் மணி நேரத்தில் வயிற்று வலி பறந்துவிடும். இலந்தை மரத்தின் இலையை மைய அரைத்து காயத்தின் மீது போட்டு வர வெட்டுக்காயம் குணமாகும். எள்ளில் இருந்து வரும் நல்லெண்ணெயை கொடுக்க உடல் இளைத்து காணப்படுறவங்க உடல் தே உடல் எடை போடுபவர்கள் தேறி உடல் எடை அதிகரிக்கும். துவரம்பருப்பை வேக வைத்த தண்ணீரை ஒரு டம்ளர் எடுத்துட்டு சிறிது வெல்லம் சேர்த்து ஏழு நாட்கள் சாப்பிட வயிற்றுப்பூச்சிகள் வெளியேறும். புளிச்சக்கீரையை அரைத்து நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா இருமல் குணமாகும். கருணைக்கிழங்கை தொடர்ந்து வாரம் இருமுறை உணவுடன் சேர்த்து சாப்பிட மூலம் தீரும். எந்தவித நோய் தாக்கியிருந்தாலும் முதலில் செய்ய வேண்டியது கவலையை தூக்கி எறிவதுதான். அதுதான் முதலுதவிக்கு முந்திய சிகிச்சை. பண்ணை கீரை சாறில் அதிமதுர தூளை கலந்து சாப்பிட்டால் எப்படிப்பட்ட இருமலும் குணமாகும். பாதாம் பருப்பு வறுத்து அடிக்கடி உண்டு வர கண் பார்வை தெளிவு பெறும்.
தொடர் வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்க பப்பாளி பழம் சாப்பிட வயிற்றுப்போக்கு குணமாகும். பச்சை கொத்தமல்லி தழைகளை அரைத்து தினமும் காலையில் எழுந்தவுடன் குடித்து வர தலைவலி நீங்கும். கொழு கொழுவென குண்டாக இருப்பவனுக்கு உடல் இறுகி மெலிய கொள்ளு பயிறு கொடுக்க வேண்டும். கிட்னியில் கல் இருந்துச்சு அப்படின்னா சாப்பாட்டில் மெக்னீசியம் சேர்த்துக்கணும். நிறைய பீன்ஸ் சாப்பிட்டாலே போதும். கோதுமை, ஓட்ஸ், பாதாம், முந்திரி, மீன், பார்லி போன்றவை எல்லாம் மெக்னீசியம் அதிகம் உள்ள சில உணவுகள். சுண்டைக்காயை உணவில் சேர்த்து வந்தால் நாக்குப்பூச்சி தொல்லை, வயிற்றுப்பூச்சி தொல்லை தூர ஓடிவிடும். கடுகை அரைத்து வலியுள்ள பகுதியில் பட் பத்து மாதிரி போட்டோம்னா வலி குறைந்துவிடும். மிளகை பொடி செய்து பெருங்காய பவுடர் சேர்த்து தினமும் சுடுநீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டால் வாயு கோளாறு நீங்கும். பூண்டை தோலுரித்து நசுக்கி தக்காளி, உப்பு, தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து சூப் மாதிரி செஞ்சு குடித்தோன்னா நெஞ்சு சளி சீக்கிரம் குணமாகும். நார்த்தங்காய் ஊறுகாய் மலச்சிக்கலை போக்கி நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். நெல்லிக்காய் இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் தீரும். சப்போட்டா பழம் தினமும் பகல் பொழுதில் உண்டு வர இரவில் நன்றாக தூக்கம் வரும். சமையலுக்கு கைக்குத்தல் அரிசியை பயன்படுத்துவது மிக மிக நல்லது. கைக்குத்தல் அரிசியில் நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்கு. ஒரு கப் சாதம் வடித்த நீரில் கால் கரண்டி மஞ்சள் பொடியை கலந்து குடிக்க வயிறு உப்புசம், அஜீரணம் மாறும். தொண்டை கட்டிக்கொண்டு குரல் எழாமல் சிரமப்படுறவங்க கற்பூரவல்லியை சாறெடுத்து பனங்கற் பனங்கற்கண்டு சேர்த்து பருக இந்த வேதனை போகும். ஐந்தாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, இரண்டு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். காலையில் எழுந்ததும் காஃபி அல்லது டீ குடிப்பதை விட குளிர்ச்சியான தண்ணீரை குடிக்கிறது மிகவும் நல்லது. தினமும் இரவு பத்து மணிக்கு தூங்கி அதிகாலை நான்கு மணிக்கு எழும் பழக்கம் இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்வதால் நாள் முழுவதும் சோர்வின்றி சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். படுக்கைக்கு முன் உடற்பயிற்சி செய்கிறது உடம்புல தேங்கி இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை எரிக்கும் செயல்முறையை துரிதப்படுத்தும். மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது குளிர்ச்சியான நீரில் எடுப்பதை தவிர்த்து வெதுவெதுப்பான நீரில் எடுக்க வேண்டும். பகல் நேரத்தில் குடிக்கும் தண்ணீரின் அளவை அதிகரித்து இரவில் குறைத்து கொள்ள வேண்டும். எப்போதும் ஐந்து மணிக்கு மேல் வயிறு நிறைய உணவை உட்கொள்ளும் பழக்கத்தை கைவிட வேண்டும். சாப்பிட்டவுடன் தூங்கும் பழக்கம் இருந்தால் அவற்றை தவிர்ப்பது நல்லது. ஹோட்டல்களில் அதிகம் சாப்பிடுபவர்களை விட வீட்டில் சாப்பிடுபவர்கள் சில ஆண்டுகள் அதிகம் வாழ்கிறார்கள்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரக்கணக்கான குறிப்புகள் இருக்குது. இதில் நம்மளால் எது முடியுதோ அதை நம்ம ஓரளவுக்கு நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம பழகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே ஓரளவுக்கு நம்மளால் பெரிய வியாதிகள்லேருந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். ஏன்னா உடம்பு வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு, இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு பழகிடுச்சுன்னா அதிகமாக நம்ம எந்த வியாதிக்கும் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுக்கு தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க.